பொது திரையிடப்பட்ட ஸ்பெஷல் பிரீமியரின் அமோக வரவேற்பு பெற்று உங்களை பரவசப்படுத்த ஃபயர் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பிப்ரவரி பதினான்கு முதல் விடாம கிட்டத்தட்ட இருபத்தி கோடி மேல தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணிருக்கேன் நெகட்டிவா சொல்லல ஆனா அது ஒரு பெரிய படம் வரும்போது வேற வழி கிடையாது ஒரு தொள்ளாயிரம் திரை இந்த படத்தை வெளியிடணும்ன்றது டிஸ்ட்ரிபியூஷன் ரிக்வயர்மெண்ட் இருக்கு மக்களும் அதை எதிர்பார்க்குறான் இப்போ வந்து எல்லாருமே தமிழ் மட்டும் இல்ல மலையாளம் சினிமா இந்தி சினிமா எல்லாமே ஒரு ஷேக் அவுட்ல தான் இருக்கு ஒரு மாதிரி போய் இருக்கு என்ன பண்ண போறோம் காதலை பத்தி பேசும்போது இப்ப உள்ள ஆட்களுக்கு ஏதோ காமம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது டூ கே கிட்ஸ் அப்படிதான் இருக்காங்களா என்ன சொல்ல வரீங்க இந்த படத்துல அப்படி அந்த ட்ரெயிலர்ல வரல காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனா காமம் தான் ஃபர்ஸ்ட் வரும் அது ஆதாம் ஏவால் காலத்துல இருந்தே அதுதான் அதுதான் நெகட்டிவ் பிளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே அதை தான் இந்த கதையில் சொல்கிறோம் இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்கிறீங்க நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவன் சொல்லுவான் அசை ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் கூட பழகிறேன் எந்த மொமெண்ட்லையுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது எந்த பொண்ணாக இருந்தாலும் காதல் ஒரு பொண்ணு மேலே காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு க்ரெஸ்ஸு ஒரு காமமோ அது வந்து அதுக்கு அது வந்து நீங்கள் க்ரெஸ்ன்னு சொல்லலாம் அது உண்மையான வார்த்தை அது காமம்தான் காமத்துக்கு அப்புறம் தான் காதல் வரும் காமத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும் அதான் சார் இப்போ டூ கே லவ் அப்படின்னா இப்போ அட்வான்ஸா போயிட்டானுங்க முன்னெல்லாம் வந்து பாக்குறதுக்கு அகத்தியன் சார் யூ சாலமன் சார் சொன்ன மாதிரிதான் பாக்காமையே காதல் இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க இப்போ பார்த்த உடனே பைக்ல கூட்டிட்டு போயிட்டே இருந்தானுங்க இதுக்கு நடுவுல பாய் பேஸ்டின்னு ஒருத்தன் வரான் பார்த்த நீங்க கூட்டிட்டு போனீங்களா இப்போ டூ பாத்த உடனே நீங்க கூட்டிட்டு போனீங்களா அப்படி இல்ல யாராவது வர்றாங்களா இப்போ அட்வான்ஸ் அப்படி இல்ல 2k கிட்ஸ் பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க நான் ஒத்துக்க மாட்டேன் நான் நெகட்டிவா சொல்லல அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது அப்படி இல்ல பிக்கப் வாய்ப்பே இல்ல சார் என்ன சார் பசங்களே பின்னாடி பாருங்க அவங்க எல்லாம் வந்து பசங்க குமுறது தெரியும் சார் பின்னாடி 90ஸ் நிறைய பேர் இருந்தாங்கனா எல்லாருக்கும் தெரியும் கல்யாணமே ஆவல அப்படி அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தேப்படும் சார் அததான் சார் பாத்துறதே கூடிட்டு போறாங்கன்னு இல்ல இதுக்கு நடுவுல பாய் பேசின்னு ஒருத்தன் வரான் அந்த மாதிரியான கான்செப்ட் 2k ல இருக்கும் இல்ல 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 அந்த மாதிரி டூ கேல இல்லை இன்னும் இந்த பாய் பெஸ்டி நீங்கள் சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்குது அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம் கள்ளக்காதல்னு இருந்துச்சு ஓகேங்களா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்போ வச்சிருக்காங்க அவ்வளோதான் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துகிட்டே இருந்திருக்குது இப்போ அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்போ நமக்கு மீடியா பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறோம் இன்னொன்று எல்லா காலம் ஆ இருக்கட்டும் தொண்ணூறாக இருக்கட்டும் நான் நைன்டி சிக்ஸ் நான் இன்னலாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறையாடான்னு நம்ம திட்டுவாங்க ஸோ டிவி பார்க்கறது அவ்வளோ பெரிய குற்றமாக இருந்துச்சு அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்குறானுங்க மொபைல் பார்த்தே கெட்டு போகிறானுங்க மொபைலை தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது நான் என்னென்ன சொல்றேன்னா எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் இருந்துட்டு தான் இருக்குது பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க மொத்த பேரும் நெகட்டிவாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம் பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே கட்சியில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன் சார் நீங்கள் வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்பத்திரத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க ஏன்னா வெண்ணிலா கபடிக்குள்ள அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கலையா ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களா அதனால் தான் நீங்கள் புதுமுகங்களை தேடி இது பண்ணுறீங்களா இல்லை நான் வந்து பாயம்புலி கதை மட்டும் பாண்டி நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயும்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன் ஓகேங்களா அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்டில் வைக்கவே மாட்டேன் ஃபஸ்ட்டு கதை தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன் ஸோ கதை எழுதி முடித்ததுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் மு முடிச்சுட்டு ஒரு அப்போ தான் விஷ் விஷ் அந்த ஒரு டூ கே ப்ரீ ப்ரீ வெட்டிங் ஏஜென்சின்னு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப் அதனால் ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டா அப்படி பெரிய ஹீரோக்குள்ளே யாரும் செட் ஆக மாட்டாங்க ஸோ ஜெயவிர் ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு அதனால் பண்ணு சார் இப்போ வந்து சோஷியல் மீடியால வந்து क्वेश्चन கேக்குறவனு தனியா முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷ் சார் என்ன இல்ல சார் நான் திங்க வரேன் சார் சார் 2k கிட்ஸ் இப்போ வந்து சோஷியல் மீடியா பாத்தீங்கனா 2k கிட்ஸ் 80 கிட்ஸ் 90 கிட்ஸ் சரிங்களா அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு நீங்க வந்து லவ் பண்றீங்களா நாங்க லவ் பண்றோமா யார் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இப்போ வந்து நீங்க 2k ன் படம் எடுத்து இருக்கீங்க சோ 80 கிட்ஸ்க்குலாம் வந்து இது வந்து ஏத்துபாங்களா 80s 90s ல ஏத்துவாங்களான்னு கேக்குறீங்களா நான் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்க்கு ஏற்றுக்கிற மாதிரி நான் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருக்கேன் இந்த படமே டூ கே கிட்ஸுக்கு பற்றின லைஃபு ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டிஸ் நைன்டீன்ஸ் ஓட பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது அதான் டூ கே பசங்களுடைய லைஃப் அவங்களுடைய லைஃப்பை பதிவு பண்ணியிருக்கேன் சார் வணக்கம் நான் ராதா பாண்டியன் சொல்கிறேன் வணக்கம் சார் நிறைய கிரைம் சப்ஜெக்ட்டு பேர் சப்ஜெக்ட்டு கொலை குத்துன்றப்ப இந்த கதையை எப்படி செலக்ட் பண்ணி முயற்சி தெரியாத ஒன்றும் கிடையாது நான் ஆக்ஷன் படம் பண்ணிட்டே இருந்தா கூட பேரெல்லாம் இந்த மாதிரியான சினிமாக்கள் கபடி குழு அதனால் ஜீவா ஒரு பிளசண்டான படங்கள் தான் இருப்பேன் ஸோ அப்படி பிளசண்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கும் அதனால இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன் நிச்சயமா தொடர்ந்து பண்ணுவேனே இந்த படத்தில் வந்து இப்போது உள்ள பெண்கள் ஆண்கள் பழகுறத பத்தி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்கீங்களா ஆமாண்ணே அது என்ன எப்படி முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துருக்காங்க ஒருவருக்கு எதையில சொல்லுங்க அதை அதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் ஓ எவ்வளவு அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லிருக்கேண்ணே ஓகே தேங்க் யூண்ணே தேங்க் யூ சார் காலேஜஸ்ல ப்ரமோட் பண்ண போறீங்கன்னு சொல்லிருந்தீங்க அது ப்ரீ ரிலீஸ் ஆ பண்ண போறீங்களா இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு சி இப்போ வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸில் தான் ஷோ ப்ளே பண்ணுறேன் ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களோடைய கலந்துரையல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட் பிஹெசி காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தேட்டர் இருக்குது அந்த தேட்டரில் கோயம்புத்தூரில் பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ ப்ரீமியர் ஷோ அதாவது ப்ரீவி தியேட்டர்ஸ் இல்லாத ஓட்களில் தியேட்டர்லேயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் தனஞ்சலி சார் ஏதோ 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 ஒம்பழுக்கு பிறகு நினைக்கிறேன் இல்லை இல்லை கேரளா இண்டஸ்ட்ரியே வந்து க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சுன்றீங்க பட் ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியும் அந்தளவுக்கு தான் இருக்குது ஆனால் நம்மளுக்கு போராட்ட குணம் அதிகம் இருக்கிறதுனால நிறைய படங்கள் வந்துகிட்ருக்கு பட் ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு எல்லா படங்களும் இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க எந்த தயாரிப்பாளரும் இயக்குநர் சங்கமும் யாரும் குரல் கொடுக்கலையே அப்படி இருக்கும்பொழுது சினிமா எப்படி வளரும் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் இப்போ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா படங்கள் ஆரம்பிக்கவே கம்மியாயிடுச்சு இப்போ அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இருபது முப்பது படங்கள் பண்ணிகிட்டு இருந்த தமிழ் சினிமாவில் ஏழு படங்கள் தான் ப்ரொடக்ஷனே போயிட்டுருக்கு சோ இதுக்கு எல்லாமே காரணம் இவ்வளவு படங்கள் வந்து சக்சஸ் போனது தான் ஆனால் அது ஒரு பெரிய படம் வரும்போது வேறு வழி கிடையாது ஏன்னா எல்லாமே ஒரு தொள்ளாயிரம் திரையரங்களை இந்த படத்தை வெளியிடணுன்றது டிஸ்ட்ரிபியூஷன் ரியர்மெண்ட் இருக்குது மக்களும் அதை எதிர்பார்க்குறாங்க நேற்று ஒரு நாள் மட்டுமே இப்போ நீங்கள் இப்போ படம் நிறுத்திங்கன்னா விடாமிருச்சி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மேலே தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்போது அந்தளவு ஆடியன்ஸ் வந்து ஓப்பனிங் கொடுக்க ரெடியாக இருக்காங்க பெரிய நடிகர்கள் நடிச்ச படங்களுக்கு ஆனால் அதே ஒரு சின்ன படம் வரும்போது ஆடியன்ஸ் வந்து செலக்டிவாக பார்க்குறாங்க அந்த செலக்டிவாக எப்படி பார்ப்பாங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க வச்சு தான் பார்ப்பாங்க ஊடகங்கள் என்ன சொல்லுது படத்தை பற்றி படம் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த ஊடங்கள் என்ன சொல்றாங்க அடுத்ததாக ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறாங்களே அவங்க எப்படிப்பட்ட ஒப்பீனியன் கொடுக்குறாங்க தான் அடுத்த கட்டமாக ஆடியன்ஸ் வராங்க அப்போ சிறுமன்ற மீடியம் பட்ஜெட் படங்கள்லாம் நம்பி இருக்கிறதே வந்து ஊடங்கள் என்ன சொல்லுது ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை நம்பி தான் இருக்காங்க அதை வந்து நீங்க ஒரு பேலன்ஸ்டா சப்போர்ட்டிவா பண்ணும்போது அந்த படங்களுக்கு ஒரு சின்ன டேக் ஆஃப் இருக்கு பெரிய நடிகை நடிச்ச படத்துக்கு அது பிரச்சனையே கிடையாது எதிர்பார்ப்பு இருக்கிற படத்துக்கு பிரச்சனையே கிடையாது ஆடியன்ஸ் உள்ளே வந்துடுறாங்க அது மட்டுமே பத்தாது இல்லை இண்டஸ்ட்ரிக்கு இன்றைக்கி ஏன் கேரளாவில் ஷட் டவுன் ஆகுதுன்னா ஒரு பத்து படம் தான் வெற்றி அடையுது அவங்களுக்கும் இரநூத்தி இருபது படம் வந்தது லாஸ்ட் இயர் அதில் பத்து படம் தான் வெற்றி அடையும் போது அவங்க இப்போ என்ன சொல்லிட்டாங்க இந்த இண்டஸ்ட்ரி தாங்காது இவ்வளோ பேர் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க இவ்வளோ பேர் லாஸ் ஆயிட்டாங்க அப்ப நம்ம ஷட் டவுன் பண்ணி காஸ்ட்டை குறைக்கணும் எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படின்னு மூடுக்கு வந்துட்டாங்க இது இப்போ டிஸ்கஷன்ல இங்கே நம்முடைய அசோசியேஷன் எல்லாம் அதான் போயிட்டு இருக்கு எப்படி குறைக்க போறோம் ஏன்னா சிறு பட்ஜெட் படங்கள்லாம் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது பிகாஸ் ஆஃப் வேரியஸ் நான் சொன்ன மாதிரி ரீசன் அப்போ பெரிய பட்ஜெட் படங்களை நம்ம நம்பி போது அதெல்லாம் காஸ்ட் எங்கே போயிடுச்சு டேட்டும் கிடைக்க மாட்டேது அப்போ எப்படி பண்ணுறது இண்டஸ்ட்ரியை ரீஃபார்ம் பண்ணணும்னா வேற வேலை பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம் ஸோ இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையும் இப்போ வந்து எல்லாருமே தமிழ் மட்டும் இல்லை மலையாளம் சினிமா ஹிந்தி சினிமா எல்லாமே ஒரு ஷேக் அவுட்ல தான் இருக்கு ஒரு மாதிரி கலகலத்து போயிருக்கு என்ன பண்ண போகிறோம் எப்படி இண்டஸ்ட்ரியை ரிவைவ் பண்ண போகிறோம்னு தான் எல்லாருமே அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கோம் இல்லை கேரளா இண்டஸ்ட்ரியில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ச இதுவானாலும் கவர்மெண்ட் ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க ஆனால் தமிழ்நாட்டில் அதை ஆரம்பிக்கலை நீங்களும் யாரும் குரல் பார்க்க அப்படி ஆரம்பித்தால் சிறு படங்களுக்கு ஒருவேளை ஒரு வாய்ப்பு இல்ல இப்போ நீங்க சொல்ற கேரளா ஓடிடி வந்து இன்னும் பெருசா அவங்க வந்து ரீச் ஆகல எல்லாமே சேலாவத படங்கள் மக்கள் வந்து உடனே பார்ப்பாங்களா அப்படின்ற படங்கள் தான் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க ஏன்னா ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும் எல்லா தயாரிப்பாளரோட எதிர்பார்ப்பு என்னன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டில் நம்மளுக்கு வித்துட முடியுமாதா வித்துட்டா தான் நம்ம கவர் பண்ண முடியும் காஸ்ட்டை சும்மா ரெவெனியூ ஷேர்ல போட்டு எப்படி கவர் பண்ண முடியும் ஓகே புது ஓடிடி ஆரம்பிச்சு ரெவன்யூ ஷேர்ல போட்டு யார் பார்ப்பாங்க எப்படி வரும்ன்ற ஒரு பயம் வருது இல்லை தயாரிப்பாளருக்கு எல்லா தயாரிப்பாளரும் ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணா ஒரு மூணு கோடி ஃபர்ஸ்ட் எடுத்துட்டா அவங்களுக்கு நம்பிக்கை வரும் சதா அதான் சரிமா ஸோ டூ கே லவ் ஸ்டோரி பத்தி ஏதாவது கேளுங்க ஏன்னா இண்டஸ்ட்ரி பற்றி நிறைய வேணாம் டூ கே லவ் ஸ்டோரி சார் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆதரவால் காதல் செய் ஒரு படம் பண்ணிங்க அதுவே டூ கே கிட்ஸ் ஸ்டோரி தான் ஸோ இது எவ்வளோ எந்த விதத்தில் மாற்றமாக இருக்கும் ஏன்னா நிறைய படம் நீங்கள் லவ் ஸ்டோரியை பண்ணிட்டீங்க இது எப்படி இருக்கும் புதுசாக இருக்கும் ஆனால் உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்கறவங்க டூ கே லவ் ஸ்டோரியை பற்றி கேளுங்க ஏன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பேசிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிடலாம் மற்ற கேள்விகள் வேண்டாம் இந்த ஒரு ரெண்டு பொடிசரை கூட்டிகிட்டு வந்தேன் நான் படம் பண்ணலான்ட்டு ரைட்டா தனஞ்சயன் சார் பேசுறதுல பதட்டமாயிட்டாரு ரொம்ப ரிஸ்க் அதிகமா இருக்கும் போல தெரியுது நான் இப்ப யோசிக்கிறேன் இந்த புடிசரை கூப்பிடாமே இருந்திருக்கலாமோ வெங்கடேசன் வெங்கடேசன் சார் எந்திரிங்க சார் தான் எனக்கு என்ன சார் தெரியும் பாசிட்டிவான விஷயங்களை பேசணும் தான் படமே எடுக்கிறோம் சரி ஓகே எனிவே சார் பயப்படாதீங்க நான் இருக்கேன் டோன்ட் வரி நான் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவு காதசேவி ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும் அந்த டயத்தில் இந்த டூ தௌசண்ட் டென் அந்த பசங்கள் லைஃபுக்குள்ளே இப்படியான ஒரு லைஃப் இப்படியான பிரச்சனைக்குள்ளேயும் மாட்டிக்கிறாங்க அவங்க பண்ணுற தப்புனால ஒரு குழந்தை எப்படி அனாதை ஆகுதுங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணேன் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ளே ஒரு எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோ ப்ளஸண்ட்டாக இவங்க இருக்கிறாங்க எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்து தெளிவாக முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சொன்னேன் இந்த படம் வந்து ஒரு ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு யூனிக்கான படமாக மாற்றும் அதுதான் இந்த படத்துடைய பலம்னு நான் பிலீவ் பண்ணுறேன் அந்த கிளைமேக்ஸை நம்பி தான் எடுத்தேன் கண்டிப்பாக படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸை பர்டிகுலராக பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது இமான் சார் வணக்கம் சார் சொல்லுங்கள் காதலர் தினம் பதினாலாம் தேதி வருது உங்க படமும் ரிலீஸ் ஆகுது ஸோ ஸ்பெஷலா இதுக்கு லவர்ஸுங்களுக்கு ஏதாவது மியூசிக் போட்டிருக்கீங்களா ஏன்னா இப்போ இருக்கும் ஸ்பீடா இருக்காங்க டக்குன்னு கேட்டு போற மாதிரி இருக்குமா இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமா கேட்கற மாதிரி இருக்குமா கஷ்டப்பட்டு ஸ்கிரீன்லாம் பண்ணோம் இந்த கேள்வி என்னங்க நியாயமாங்க இந்த கேள்வி எல்லாம் இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஸ்பீடா இருக்குல்ல அதுக்கேத்த சார் போட்ட நீங்க கேட்க போறாங்க இல்ல போட்டு போட்டு காமிச்சமே நீங்க வெளியில நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அவர் வாயால அந்த மியூசிக் சொல்லணும்ன்ற நான் கேக்க போறேன் எப்படி மொபைல்ல போறேன் நீங்க அவரு வந்து அவர சாங்க பத்தி அவரே எதுக்கு சொல்லணும் நீங்கதான் சொல்லணும் நல்லா இருக்கு சார் கிருப்பா இருக்கு சார் அப்படின்னு நீங்கதான் சொல்லணும் இல்லை சார் நம்ம ஒரு இசையமைக்கும் போது எல்லா வயதினருக்கும் அது போய் சேரணுன்ற ஒரு ஒரு விஷயம் எப்பவுமே மனசில் எனக்கு வந்து இருக்கும் சார் வெறும் இப்போ இருக்கிற ஒரு நம்ம அதை கண்டெம்பரரி ஆடியன்ஸுக்கு மட்டும் கேட்டு பண்ணோம்னா அது வந்து காலம் தாண்டி அது நிற்காதுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே அது பேசிக்கலாம் இருக்கும் சார் ஸோ அதனால் என்ன மாதிரி பாடல் பண்ணாலும் இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜானர் என்ன ஜானர்ல பண்ணாலும் அதுக்குள்ள இருக்க கோர் மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணுன்றதா எப்பவுமே அது பை டிஃபால்ட் இருக்கிறது தான் ஸோ இப்போ நம்ம வெளியே இருக்கிறது வந்து உள்ளுக்குள்ள ஒரு சாக்லேட் வச்சுட்டு மேலே வைக்கிற அந்த ரேப்பர் தான் அந்த ரேப்பர் தான் நம்ம டிசைன்ஸ் மாற்றிக்கிற மொழி உள்ள இருக்க சாக்லேட்டோடைய டேஸ்ட் வந்து அது சாக்லேட்டாக தான் இனிப்பாக இருக்க போகுது ஸோ அப்படி தான் இசையாக நான் பார்க்குறேன் நான் உள்ளுக்குள்ள ஜீவன் இருக்கணும் மேலே இருக்க ரேப்பர் அந்த கோட்டிங் தான் வந்து டூ கேஆ மாற்றிருக்கோம் சார் அவ்வளோதான் ஒரு பிரமாதமான கேள்வி நானே கேட்குறேன் நம்ம ரொம்ப பிரமாதமான கேள்வி கேளு கேளு நம்ம ஜெகவீர் பிரதர் ஒரு கிரிக்கெட் பிளேயர் உங்க நண்பர் அஸ்வின் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு ஸோ ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு டோனி உங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்காரு டோனிக்கு நீங்கள் பவுலிங் போட்டிருக்கீங்க அந்த அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க நிறைய பேருக்கு தெரியாது ஹீரோ அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்க இவரை பத்தின அறிமுகம் எனக்கு வேணும் அப்பதான் சரி கரெக்ட் தான் இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஓகேங்களா அவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க பிரதர் கடவுளுக்கு நன்றி வந்திருக்கும் பிரசன்ட் மீடியாவுக்கு மிக்க நன்றி நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் இல்லை நான் கிராமத்துல சொரக்குடின்ற கிராமத்தில் திருநாறு பக்கத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு விவசாயத்து குடும்பத்தில் பிறந்த வந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன் அங்கிருந்து சிஷுவல் எல்லா நம்ம இந்தியாவில் வளர எல்லா பசங்களும் இருக்கிற மாதிரி கிரிக்கெட்லேயும் ஒரு ஆர்வம் இருந்தது சினிமாவிலையும் ஆர்வம் இருந்தது சின்ன வயசில் கிராமத்தில் நிறைய ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி அதுலேருந்து வர கிளாப்ஸு அங்கே தூக்கிட்டு போய் கொண்டு வந்து விட்ட விஷயங்கள் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருந்தது ஸோ கிரிக்கெட்டும் ஃபாலோ பண்ணி போயிட்டுருந்தேன் சினிமா சைட்லேயும் ஒரு ஆசை இருந்துச்சு ஆனால் சினிமா சைடில் வர்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை கிரிக்கெட் ஆனால் நீங்கள் விளாண்டுகிட்டே இருக்கலாம் ரெகுலரில் அதை நான் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் எனக்கு கீழே தம்பி தங்கச்சிலாம் இருந்தாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காரணமாக நான் கிரிக்கெட் மட்டும் படிச்சுட்டு படிக்கல படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன் அஸ் விஷுவல் எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலி சொல்கிற மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சிரு அடுத்து டிகிரி முடிச்சிரு அடுத்து ஒரு வேலையை வாங்கிடு அப்படின்னாங்க அதிலேயே வாழ்க்கை போயிடுச்சு மோஸ்ட்லி கடவுள் புண்ணியத்தில் நல்ல வேலை கிடச்சி ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகினேன் அங்கே ஆனால் கிரிக்கெட்டை விடாமல் தொடர்ந்து விளாண்டுட்டு இருந்ததுனால நேஷ்னல் பி டீம் வரைக்கும் விளாண்டுட்டு இருந்தேன் அப்போ இந்தியா டீம் வரும்போது அந்த டீமுக்கு ஆப்போனண்ட்டாக ப்ராக்டிஸ் மேட்ச் விளாண்டேன் ஸோ அது வந்து எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஏன்னா நம்ம இந்தியாவுக்காக விளாட்ணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தாண்டி ஆனால் விளையாட்டு மேலே உள்ள ஆர்வத்தினால கடைசியில் கிரிக்கெட் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக விளாண்டேன் ஸோ தோனி விராட் கோலி அஸ்வின் பிரதர் சுரேஷ் ஐனா இதுமாதிரி அவங்களோட ப்ராக்டிஸ் மேட்சில் நிறைய விளாண்டுருக்குறேன் பட் அங்குள்ள உள்ள சூழ்நிலையால் திரும்பியும் குடும்ப சூழ்நிலை தான்னால என்னால் கண்டினியூ பண்ண முடியல கிரிக்கெட்டை ஸோ பேக் டு சினிமா அங்கே அங்கே இருக்கும்போதே நான் டேரக்ட் டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் எடிட்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் ஆக்டிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறேன் இப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தேன் இடையில கோவிட் லாக்டவுன் வந்துச்சு ஸோ அந்த கோவிட் லாக்டவுனில் ஐ வாஸ் திங்கிங் நம்ம இது வரைக்கும் குடும்பம் அண்ணன் தம்பி இந்தமாரி ரெஸ்பான்சிபிலிட்டியோட வந்து வந்துட்டோம் ஆனால் இது வரைக்கும் நமக்காக என்ன பண்ணணும்னு யோசித்து பார்க்கும்போது ஒன்றுமே பண்ணல வாழ்க்கையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் இப்படியே கடனு லோனு அப்புறம் வீடு கட்டு நம்ம மிடில் கிளாஸ் நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி தான் ஸோ அங்கேருந்து வந்த ஒரு பையன் தான் நான் அப்போ யோசித்து வீட்டில் உள்ள சப்போர்ட்னால திரும்பி சினிமாவை பா சினிமாவை தொடர்ந்து வந்தேன் இப்பயுமே வந்து இந்த வாய்ப்பு வந்து கடவுள் எனக்கு கொடுத்து பெரிய வாய்ப்பை பார்க்குறேன் ஏன்னா நிறைய பேர் பத்து பதினஞ்சு வருஷமாக சினிமாவில் போராடிட்டு இருக்கிறாங்க இன்னமும் வாய்ப்பு கிடைக்கல லைம்லைட் கிடைக்கல அவங்களுக்குலாம் எனக்கு வந்து ஒரு மூன்று வருஷம்தான் கோவிட் லாக்டவுன் தாண்டி வந்தது வந்து உடனே பிரபுசாலமன் சாரோட ஒரு டிராவல் இருந்துச்சு அது இந்த இயர் ரெண்டில் ஆரம்பிக்க போகிறோம் பட் அதை தாண்டி அண்ணனை வந்து நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங்கில் தான் பார்த்தேன் அது அந்த ஒரு மீட்டிங் வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு இப்போ அதுக்குள்ளே ஃபிப்ரவரி ஃபோர்டீன்த்து படம் வருதுன்றது வந்து பெரிய ஆச்சரியம் ஆனால் ஒரு படம் எடுத்து முடிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டன்றது படிக்கும் போதெல்லாம் தெரியல ஆனால் இப்போ நல்லாவே தெரிஞ்சுது எனக்கு ஏன்னா படம் எடுக்கிறது ஒரு விஷயம் அது நம்ம கரெக்டான ஆட்களில் போய் சேரணும் அதனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எக்ஸைட்டடாக இருக்குது ஐ திங்க் ஐம் அட் த ரைட் பிளேஸ் அட் த மூமெண்ட் நான் வந்து ஒரு கனவுல கூட கண்டிருக்க முடியாது எல்லோரும் நினச்ச மாரி நான் இப்போ அங்கே உட்காந்த ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு மூன்று வருஷத்தில் ஒரு சுசீந்திரன் சார் மாரி ஒரு டேரெக்டரும் அப்புறம் இமான் சார் மாரி மியூசிக் டேரெக்டரும் மியூசிக் டைரக்டர் பண்ணி அது அவங்க மூலியமாக லான்ச் ஆகிறது வந்து எத்தனை பேருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு கிடைக்கல தெரியல ஸோ அந்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி வேறு என்ன சொல்கிறது ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் பேர்சனோடு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம மூணாவதாக ஒரு பாசிட்டிவ் பேர்சனோ ஆகும் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் ஃபுல்லாகவே எல்லாருமே பாசிட்டிவ் படமும் நல்லா பாசிட்டிவாக சூப்பராக எனர்ஜிட்டிக்காக வந்திருக்கு அதை தாண்டி அதை கரெக்டாக சேர்த்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னொரு சூப்பர் பாசிட்டிவ் பர்சன் வேணும் அதுக்கு தான் தனஞ்சயன் சார் வந்தார் ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் இப்போ நம்ம பார்க்கலாம் நம்ம கட கட கடன்னு இப்போ நிறைய ப்ரொமோஷன் மீடியாஸ்க்கு எங்கே இப்போ தான் நடந்துட்டு இருக்குது ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது இந்த படம் வந்து பிரபு சாலமன் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி நட்புக்கும் கற்பு இருக்கு அப்படின்றது தான் ஒன் லைனர் இதை நீங்க பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்க தரவா என்ஜாய் பண்ணுவீங்க எல்லாருமே ஃபஸ்ட் படம் மாரி இல்லாமல் நல்லா நடிச்சிருக்கிறாங்க ஓல் யூனிட்டே இதுல பாசிட்டிவாக இருந்ததுனால படமும் பா பாசிட்டிவா பிஸியாக வந்திருக்கு ஏதாவது தவறாக சொல்லியிருந்தா பண்ணிச்சிருங்க நன்றி கிரிக்கெட் பிளேயர்லேருந்து எப்படி டூ கே லவ் ஸ்டோரி ஹீரோ ஆனேன்னு கேட்டிருக்கணும் கொஸ்டின் அப்படி வந்து கொஸ்டினை கனெக்ட் பண்ணியிருக்கணும் ஸோ என்னுடைய கதாநாயகிட்ட ஏதாவது கான்ட்ரவர்ஸியான கேள்விகள் சரி ஓகே மீனாட்சி இது உங்களுடைய தேட் ஃபில் எனிவே இது வந்து ஒரு ஒரு டூ கே கிட்டாக நீ இந்த படத்தில் நடிச்சிருக்க இந்த படம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் என்ன ஃபீல் பண்ணிங்க எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல சார் வந்து கதை சொல்லும்போது கதை சொல்லி முடிச்சுட்டாரு சார் கதை பேர் என்ன சார் அப்படின்னு கேட்டேன் டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்னாரு சார் உங்கள் கதை தானா சார் எப்படி சார் கிட்ட இருந்து ஒரு டூ லைக் ஏன்னா ரொம்ப ப்ரீஸியாக எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ண சார் நீங்கள் தானே சார் கான்ட்ரவர்ஸி கேட்டீங்க ஏன்னா லைக் சார் எப்பவுமே வந்து ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் ஆதலால் காதல் சேவீர் ஜீவா எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஜானர் எல்லாமே வந்திருக்கு பட் இட் சச் அன் யங் ஃபிலிம் டூ கே ஐ மீன் நான் ஒரு டூ கே சோ எனக்கு இந்த படம் ஸ்டோரி கேட்கும் போது ரொம்ப ரிலேட்டபுல்லா இருந்துச்சு சோ அதனால வந்து சொன்னேன் சார் சாரி பட் ஐயோ ஏங்க வைக் கொடுத்தீங்க சார் இந்த படத்துல நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம் அண்ட் சுசி சாரோட மூணாவது படம்

ஃபெப் அன்னைக்கு வந்து இட்ஸ் அ பர்ஃபெக்ட் ஃபிலிம் டு வாட்ச் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஃபெப்ரவரி ஃபோர்டீன் வந்து படத்தை பார்க்கணும் சப்போர்ட் பண்ணும் கேக்குறேன் தேங்க்யூ நன்றி சோபி மாஸ்டர் ஃபஸ்ட்டு விட்டு கொடுத்து போட சாங்கு மாஸ்டர் மூணு நாளில் சாங் பண்ணணும் மாஸ்டர் அப்படின்னு கோயம்புத்தூர் கூப்பிட்டு வந்தேன் அவர் கூட்டிகிட்டு வந்துட்டு லொக்கேஷன்லாம் பார்த்தார் ஏன்னா எக்ஸ் அதாவது எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு இந்த படத்துக்கு மிகப்பெரிய இந்த சாங்கு பணம் வந்து கோயம்புத்தூர் லொக்கேஷன் மேனேஜர் மனோக்கினுடைய நன்றி அற்புதமான லொக்கேஷன்ஸ் காமிச்சார் ஒரு பெரிய செட்டு போட்ட மாதிரி இருந்துச்சு ஸோ சோபி மாஸ்டர்கிட்ட மூணு நாள் பண்ண சாங் பீட்டு கேட்டோன்னே சார் இந்த புது பசங்களை வச்சுட்டு மூணு நாள் எடுக்கிறதுல ரொம்ப கஷ்டம் சார் பேசாமல் என் அஸ்டண்ட் வச்சு எடுத்துலாமான்னு கேட்டார் தயவு செஞ்சு மாஸ்டர் எனக்கு நல்லா வரணும் அவ்வளோதான் அப்படின்ட்டு மாஸ்டர்கிட்ட சொல்லி அதை சாங் சுட் பண்ணோம் ஃபாரஸ்ட் சாங் வந்து மொத்தமாகவே மாஸ்டர் வந்து ஒரு ஐ அந்த சாங் நான் மைண்ட்ல வி விஷுவல் நான் நினைச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம் கொடுத்தீங்க அது எப்படி மாஸ்டர் எனக்கு அந்த கொஸ்டின் நான் கேட்கணும்னு நினைச்சேன் சரி கே உங்கள்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்க சொல்லியிருக்காங்க தயவு செஞ்சு ஏதாவது பதுன்னு சொல்லிருங்க அப்படியா அப்படிலாம் வரும் வித்தியாசமெல்லாம் யோசிக்கல சார் நீங்கள் நீங்கள் ஃபாரஸ்ட்டுன்னு சொன்னீங்க நேரம் போய் சரி பார்த்தேன் அங்கே என்ன இந்த சாங்கு அந்த இடத்துல எப்படி செட் பண்ண முடியும்னு ஆக்சுவலி நம்ம காஸ்ட்யூம்லாம் வேறு ஒன்று தைச்சுட்டோம் இல்லை சார் வேறு ஒரு காஸ்ட்யூம் ரெடி பண்ணிட்டாங்க பட்டு அந்த இடத்துல நமக்கு நாங்கள் பார்க்கும்போது அந்த ஃபாரஸ்ட்டுக்கு விஷுவலாக நம்ம சவுண்டாக ஒன்று கேட்போம்ல அந்த கதைக்கு கதையும் வரணும் சேம் டைம் வந்து ஒரு அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட் தான் ஸோ அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி வேற என்ன நல்லா இருக்கும் விஷுவலாக இந்த இடத்துல எந்த காஸ்டியூம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்புறம் அங்கே எமர்ஜென்சியா ஒன்று அவசவசமாக ரெடி பண்ணி ஒன்று பண்ண மற்றபடி இதுல ரொம்ப பயங்கர சரி ரொம்ப கஷ்டமான கேள்வி சாரோட நீ பண்றீங்க இது சார் கணக்கே இல்லை எனக்கு அது அவர் எவ்வளோ தெளிவா சொன்னாரு இப்போ நீ சொல்லி அது நான் அப்படி கணக்கு வச்சுக்கலையே ஆல்மோஸ்ட் வந்து நைன்டி ஃபைவ்ஸ் ஷேர் பண்ணதுல எல்லாமே எனக்கு தெரிஞ்ச ஆமா நைன்டி ராஜபட்டேல் ஆரம்பிச்சா இது வரைக்கும் இது வரைக்கும் எல்லா இடம் எல்லா படத்துலயும் எல்லா சாங்ஸ் பண்ணிக்க நன்றி உங்க கேள்விகளுக்கு நன்றி இப்போ ஒரு குரூப் எடுத்துடலாம்